வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்முக கலைஞர் டென்த்து தமிழ் புக்கில் புதுசாக ஒரு லெசன் ஆட் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து ஒரு கொஷின் கேட்கலாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதனால் இந்த லெசனை பார்ப்போம். இன்றைக்கி தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை ஒட்டி அவரை பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு என்ன தெளிவாக புரியும் அவரை பற்றின வரலாறு. சரியா? இதில் குழந்தை உள்ள கவி கலைஞர். இதில் நமக்கு முக்கியமான பாயிண்ட் எதுனா, இந்த குழந்தையாக இருக்கும்போது அவர் எப்படி கப்பல் விளையாண்டாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த புதினம் புதையல் என்னும் புதினத்தில் குழந்தை உள்ளத்துடன் எழுதியிருப்பார். அப்போ புது புதையல் என்னும் புதினத்தை எழுதியவர் வந்து கலைஞர் கருணாநிதி. அப்புறம் இவருடைய பிறந்த ஊர் மாவட்டம் எதுன்னு பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் தெரியும், திருக்குவளை திருவாரூர் மாவட்டம் அப்படிங்கிறது. பிறந்த தேதி இன்னைக்கு தான் ஜூன் மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. பெரியார் வைக்கம் சத்தியாகிரகம் பண்ணின அதே வருஷத்துல தான் கலைஞர் கருணாநிதி வந்து பிறந்திருக்காரு. அப்புறம் இவருடைய அப்பா பேர் அம்மா பேர் முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்டார்ல, அந்த முத்துவேலர் தான் கருணாநிதியுடைய தந்தை. அஞ்சுகம் அம்மையார் வந்து அவருடைய தாய். மூன்றாவது மகனாக கருணாநிதி அவர் வந்து பிறந்திருக்காரு. போராட்ட கலைஞர். குழந்தைய, அதாவது சின்ன பையனாக இருக்கும்போது ஸ்கூலில் படிக்கும்போது இருந்தே அவருக்குள்ள ஒரு போராட்ட குணம், போர்க்குணம் இருந்திருக்கு. அதில் என்ன பண்ணியிருக்காருன்னா, அரசியல் அரிச்சுவடியாக எது வந்து அவருக்கு அரசியல் அரிச்சுவடியாக அமைந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னை மாகாணத்துக்கு நீதி கட்சியின் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் முதன் முதல்ல முதலமைச்சர் சுப்ராயலு ரெட்டி வர்றாரு. அதுக்கப்புறமா வர்ற ஒரு பனகல் அரசர். இந்த பனகல் அரசருடைய சாதனையை துணைப்பாடமாக அவருக்கு வச்சிருக்காங்க. அந்த துணைப்பாடம் தான் கலைஞருக்கு வந்து அரசியல் அரிச்சுவடியாக அமைந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அண்ணாதுரை ஒரு வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருப்பாரு. அதுல சொல்லியிருப்பாரு, நமக்கெல்லாம் நீதி கட்சியினுடைய வரலாறு தெரியாது, நிறைய பேர் மறக்கடிக்கப்பட்டிருக்கோம், அப்ப இருந்தவங்க எழுதி வைக்கல. அது என்ன, சங்க காலத்திலிருந்தே தான் தன்னுடைய வரலாறு எழுதி வைக்கிற பழக்க தமிழர்களுக்கு இல்லை. இதே கிளியோபட்ராவுக்கோ இல்லை ஜூலியஸ் சீசருக்கோ பார்த்தோம்னா காலில் என்ன செருப்பு போட்டிருந்தாங்க, காதில் என்ன தோடு போட்டிருந்தாங்க, அதெல்லாம் கூட இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அந்த மாதிரி வரலாறு இல்லை. மேற்கொண்டு பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல தொண்டர்கள், தோழர்கள், தம்பிகள்லாம் வந்து அன்னைக்கு குழந்தைகளாக இருந்திருப்பாங்க, சிலர் பிறந்திருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லி அண்ணாதுரை சொல்லுவார். அதே மாதிரி தான் கலைஞர் வந்து குழந்தை பருவத்தில் இருக்கும்போது நீதி கட்சி வந்து பீக்கில் இருந்தது. சரியா? இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, அப்பவே இந்தி திணிப்பை எதிர்த்து வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் அப்படின்னு இந்தி திணிப்பை வந்து எதிர்த்து போராடி இருக்காரு. இந்தி திணிப்பை இந்தி எதுக்கு எதிர்த்தாங்க அப்படின்னு இன்னைக்கு நம்ம கேட்கலாம். இந்தியை வந்து நம்ம வியாபாரத்துக்காகவோ இல்லை பிழைப்புக்காகவோ இல்லை ஒரு தொழிலுக்காகவோ பேசுறத சொல்லலை, கட்டாயமாக இந்திய ஸ்கூலில் படிக்கணும் அப்படிங்கிறத எதிர்த்திருக்காங்க. இந்தி தான் வந்து ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், இந்தியில தான் உங்களுக்கு ஆஃபீஸ் எல்லாமே ரன் ஆகணும்னா நம்ம போய் ஒரு மனு கொடுத்தா இந்தியில கொடு, இல்லை அந்த மனுக்கு வந்து பதில் கொடுத்தா இந்தியில கொடுன்னா நம்மளால எல்லாருமா இந்தி படிக்க முடியுமா, இல்லை எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியுமா? தேவையே இல்லை. இதே அண்ணாதுரை சொல்லியிருப்பாரு, இந்தி என்னங்க என்னங்க இந்தியை இப்படி எதிர்க்கிறீங்க, அதில் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையே, மூன்றே மாதம் தான் கற்றுக்கொள்ளலாம், ஒரு நாற்பது ஐம்பது வார்த்தைகள் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லும்போது அண்ணாதுரை திருப்பி கேட்டாரா, ஆமாயா மூணு மாசத்துக்கு மேல அதில் படிக்கிறதுக்கு என்ன இருக்கு, எங்களுடைய தமிழுக்கு சங்க இலக்கியத்திலிருந்து அவ்வளவு ட்ரெஷர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்தி திணிப்பு அவர் எதிர்க்கும் போது பதினாலு வயசு.
பேச்சு கலைஞர், பேச்சில் வந்து நல்ல ஆர்வமுடையவர். அப்போ தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள் கலைஞரை ஈர்த்தன. பெரியார் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல ஈரோடு மாநகரத்தில் வந்து தலைவராக இருக்காரு, நகரசபை தலைவராக இருக்காரு. அதுக்கப்புறம் காங்கிரஸ்ல இருக்காரு. இருபத்தஞ்சு வரைக்கும் பெரியார் வந்து காங்கிரஸ்ல இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல சேரன்மாதேவி குருகுலம் சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஆரம்பிக்கிறார். அதுல இருந்து அந்த பிரச்சனைனால வெளியில் வர்றார். ஏன்னா இடஒதுக்கீடு கொள்கையை கேட்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல காஞ்சிபுரம் மாநாட்டில் திருவிக்கா தலைவராக இருக்கும்போது அது கிடைக்காதனால வெளியில வந்தார். அப்போ பெரியார் வந்து பகுத்தறிவு கருத்துக்களை வந்து வைக்கும்போது கலைஞர் வந்து அது என்ன பண்ணுது, ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. இதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தோம்னா பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா, இவங்களுடைய பேச்சாற்றல் இவரை கவருது. இந்த பட்டுக்கோட்டை அழகிரி தான் கலைஞர் கருணாநிதிக்கு கலைஞருங்கிற பட்டத்தை கொடுத்தவர். அழகிரிங்கிற பேரை தான் தன்னுடைய மூத்த மகனான அழகிரி, மூக்க அழகிரி அவருக்கு வந்து பேரா வச்சிருப்பாங்க. சரியா? நட்பு என்னும் தலைப்பில் வந்து சொற்பொழிவு வந்து எல்லாராலும் பாராட்டப்பட்டிருக்கு. அப்போ முதல்ல எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிறாரு அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. முதல் சொற்பொழிவு பார்த்தோம்னா நட்பு என்னும் தலைப்பில் அமைஞ்சது தான். அதுக்கப்புறம் இயக்கங்கள் ஒரு தலைமை பண்பு அப்படிங்கிறது, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி ஒரு மிகப்பெரிய கட்சியை அவர் வந்து வழி நடத்தியிருக்காரு அப்படின்னா அதுக்கு சின்ன வயசுல இருந்து என்ன பண்ணியிருக்காரு, சிறுவர் சீர்திருத்த சங்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் அப்படிங்கிறத வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இன்னொன்று தமிழ், தமிழர், தமிழ்நாடு இந்த சிந்தனையிலேயே தன்னுடைய ஆயுள் முழுதையுமே செலவிட்டவர். தமிழ் பேசி தன்மானத்தை, தமிழ் உணர்வை, தமிழ் இலக்கியத்தை, பகுத்தறிவை, மத ஒருமைப்பாட்டை, சமூக நல்ல நல்லிணக்கத்தை நமக்கெல்லாம் ஊட்டினார். இந்த பாருங்க ஹைலைட் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படும் பொருள் பயனிலையில் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன்கான ஆள உழுவாய். இந்த மாதிரி அடுக்கு மொழியில் பேசக்கூடியவர். அண்ணாதுரை அடுக்கு மொழியில பேசுவார், இவரும் அடுக்கு மொழியில பேசுவார். ஆனா இதெல்லாம் வெறும் அடுக்குமொழி கிடையாது. எப்படிப்பட்டது? கருத்து உள்ளது. இன்னைக்கு நம்ம அடுக்குமொழி பேசலாம், ஆனா எதை பத்தி பேசுறோங்கிறதா முக்கியம். அன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து பேசுனதுனாலதான் அந்த அடுக்குமொழி வெகுஜன மக்களுக்கு எல்லாத்துக்குமே போய் சேருது. அடுத்து நாடக கலைஞர். நாடகத்தை பார்த்தோம்னா இவர் எழுதிய முதல் நாடகம் என்னன்னு பார்க்கும்போது பழனியப்பன் அப்படிங்கிற நாடகம் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல அரங்கேற்றப்பட்டது. அப்ப இருபத்தி நாலுல பிறந்தவர் நாற்பத்தி நாலுல ஒரு நாடகம் எழுதி அரங்கேற்றிட்டார். வெறும் இருபது வயசு அப்ப அவருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ. இவருடைய வரலாறை நீங்க பதினாலு வயசு இருபது வயசுன்னு பார்க்கும்போது நம்ம எந்த இப்ப பாஷா படத்துல சொல்லுவார்ல, எந்த எட்டுல எப்ப இருக்க தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு, நம்ம எந்த வயசுல இருக்கோம், அவர் அந்த வயசுல என்ன பண்ணியிருக்காரு, நம்ம இந்த வயசு வயசுல என்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறத நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். சரியா? அப்போ நாடகங்கள் என்னென்ன? சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ அப்படிங்கிற நாடகம். இதுல தூக்கு மேடை அப்படிங்கிற நாடகத்துல இவரே மாணவர் சங்க தலைவராக நடிச்சிருக்காரு. யாருக்கு வேண்டுகோள் விடுத்தானா எம் ஆர் ராதா, ரத்த கண்ணீர் படத்துல ஃபேமஸான இப்ப இருக்க ராதாரவி இருக்காருல்ல, அவருடைய தந்தையான எம் ஆர் ராதா வந்து வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அங்கதான் இவருக்கு கலைஞர் அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுக்குறாங்க. நாடகம் எழுதுறாரு, பேச்சாற்றல் இருக்கு, புதினம் எழுதியிருக்கவரு, அப்புறம் நடிக்கவும் செய்யறாரு அப்படின்னம்னா பன்முக திறமை கொண்டவர். அதனாலதான் இந்த பாடத்துக்கான தலைப்பு பன்முக கலைஞர்னு வச்சிருக்காங்க.
அடுத்து திரைத்துறை. திரைத்துறை தான் இவருக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம். திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் ஏ எஸ் ஏ சாமி அவர்கள் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதல் முதலாக நடித்த ராஜகுமாரி படத்துக்கான கதை வசனம் எழுத சொல்லி கூப்பிடுறார். இந்த ராஜகுமாரி படத்துல எம்ஜிஆர் ஹீரோ, கருணாநிதி அவங்க தான் வந்து வசன உதவியா இருக்காருங்க. அப்ப இந்த படம் ஹிட் ஆகுது. இந்த படம் ஹிட் ஆகும் பொழுது தமிழ்நாட்டுக்கு ரெண்டு முக்கியமான இருவர் கிடைச்சிடுறாங்க. யார் அந்த இருவர்? மு கருணாநிதி, எம்ஜி ராமச்சந்திரன். இதுதான் மணிரத்னம் அவர் வந்து இருவர் அப்படிங்கிற பேர்லயே படம் எடுத்திருப்பார். இவங்க ரெண்டு பேரை பத்தின படம். அடுத்து திரைத்துறையை பார்த்தோம்னா மருதநாட்டு இளவரசி, மந்திரி குமாரி, நாம், மலைக்கள்ளன் இந்த படங்கள்லாம் தொடர்ந்து வெளியே வந்திருக்கு. சொல் புதிது சுவை புதிது அப்படிங்கிற மாதிரி கேட்போர் வியக்கும் வண்ணம் இருந்ததுதான் சொல். அந்த மாதிரியான ஒரு புரட்சி ஏற்படுது. மூச்சு விடாம ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் டைலாக் பேசுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதை கேட்க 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 நமக்கு வந்து இவ்வளவு நேரம் பேசுறாங்களேன்னு இருக்காது, கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, கேட்டார் பிணிக்கும் தகைவாய் கேளாரும் வேட்ப மொழிவுதாம் சொல் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி சொல்ல கேட்டுக்கிட்டே இருக்கலாங்கிற மாதிரி தோணும் நமக்கு. அடுத்து பாவலர் பாலசுந்தரம் எழுதிய பராசக்தி திரைக்கதைக்கு வசனம் எழுதினார் கலைஞர். இந்த பராசக்தி வசனம் வெளிவந்த போது பராசக்தி திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாட்டில் பல பேருக்கு வந்து என்னன்னா பரபர பரபரன்னு இருக்காங்க. இந்த பராசக்தியில் வரக்கூடிய அந்த நீதிமன்ற காட்சி, சிவாஜி கணேசன் பேசுவார், கோயில்கள் கூட கோயில்கள் குழப்பம் விளைவித்தேன், கோயில்கள் கூடாது என்பதற்காகவா, கோயில் வந்து கொடியவர்களுடைய கூடாரமாக ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால பெரிய டயலாக் பேசி, கல்யாணி என் தங்கை பாவம் ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் எல்லை வரைக்கே ஓடினால் அப்படிங்கிற டைலாக்லாம் லென்த்தியா வந்திருக்கும். ஆனா அது கேட்கறவங்களுக்கு அப்படியே உணர்ச்சி பெருக்கெடுக்கும். இந்த மாதிரியா வந்து ஒரு எதிர்ப்பு, சமுதாயத்தில் இப்படி ஒரு சீர்கேடு இருக்கு, இதெல்லாம் எதிர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வசனங்கள் மூலமா எடுத்து வச்சார். இவருடைய அந்த லென்த்தியான வசனம்லாம் அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு திரைத்துறைக்கு வந்து கே பாலச்சந்தர் வந்தார், சின்ன சின்ன டைலாக் வந்துச்சு. அதுக்கப்புறம் மணிரத்னம் வந்தார், டைலாக்கே இல்லாமல் வெறும் ஆக்டிங் சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கிறது மட்டும் வந்துச்சு. அது வரைக்கும் கலைஞர் தான் வந்து திரைத்துறை ஆண்டான்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாருங்க, சிவாஜி கணேசனுடைய திரும்பிப்பார், மனோகரா, ராஜாராணி. சிவாஜி கணேசனுடைய உச்சரிப்பு தான் அந்த பராசக்திக்கு வந்து ஹிட்டு. அவர் எழுதிட்டாரு, அவர் பேசிட்டாரு, அவருக்கு முதல் படம் பராசக்தி. இவருக்கு வந்து பார்த்தோம்னா பிரபலத்துடைய உச்சத்துக்கே அவர் வந்து போயிட்டாரு. இதுல மனோகரா அப்படிங்கிறதும் சிவாஜி செவுத்துல கட்டி போட்டிருப்பாங்க. மனோகரா பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு அப்படின்னம்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே பொங்கி எழுந்திருக்காங்க அந்த வசனத்தை கேட்டு. சரியா? அடுத்து சி என் அண்ணாதுரையினுடைய ரங்கோன் ராதாவுக்கு வந்து வசனம் பேசியிருக்காரு. இதுல பாடல்கள் வேற. டி ஆர் பாப்பா இசையில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பதினோரு பாட்டுல நாலு பாடல் எழுதியிருக்காரு. கதை, திரைக்கதை, கதை, வசனம், பாடல், இந்த மாதிரி பன்முக திறமை கொண்டவர் தான் அவரு. அப்புறம் பாருங்க, மறக்க முடியுமா அப்படிங்கிற படத்துல காகித ஓடம், காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம், ஒரு பழைய கிளாசிக் சாங், கேட்க கேட்க அவ்வளோ இனிமையா இருக்கும். அந்த பாட்டை எழுதினவர் கலைஞர் தான். வெறும் அடுக்குமொழி வசனங்களால் மட்டுமே புகழடைந்தவர் அல்ல. ஏன்னா இப்பவும் நம்ம அடுக்குமொழியில பேசலாம், ஆனா அதுக்கு மட்டுமே புகழ் கிடைக்காது. எதை பத்தி பேசுறோம் அப்படிங்கறதான் முக்கியம். அன்னைக்கு சமுதாயத்தில் எது பிரச்சனை, மக்கள் எந்த பிரச்சனை இருக்காங்க, அதை தீர்க்கறதுக்கு என்ன வழி, அதை சொல்லும் போதுதான் வந்து எல்லாரும் கேட்கறாங்க. சரியா? அப்ப வெறும் அடுக்குமொழி மட்டும் நமக்கு இன்பத்தை தராது. முக்கியமான கண்டென்ட், பாக்ஸ் கண்டென்ட். கலைஞருடைய கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள் என்னென்னு பார்த்தோம்னா பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். சமூக கருத்துக்களை எடுத்து வச்சது மருதநாட்டு இளவரசி, பணம், நாம், திரும்பிப்பார். பெண்கள் முன்னேற்றம் பேசினது என்னன்னா மணமகள், ராஜாராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். அரசியல் பேசிய படங்கள் புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமரி, வண்டிக்காரன் மகன்.
இலக்கியம் பேசிய படங்கள் பார்த்தோம்னா அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை. இதுல பூம்புகார் அப்படிங்கிறது இளங்கோவடிகளுடைய சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை நமக்கு இளங்கோவடிகள் மூலமா தெரியறதை விட பூம்புகார் படத்தின் மூலமா தான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்துல வர்ற வசனத்தை பாருங்க. மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது அப்படிங்கிறது ராஜாராணி பூம்புகார் பூம்புகார் வசனமும் ராஜாராணி படத்துல வந்து பார்த்தோம்னா சாக்ரட்டிஸ் கதாபாத்திரம் பேசுற மாதிரி சொல்றாரு. என்னது, நாற்றம் எடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமிழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன் அப்படிங்கிறது. அப்புறம் நம்ம மனோகரால பார்த்தது பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு அப்படிங்கிற வசனம். சரியா? இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் இந்தியா சுதந்திரம் வாங்குது. அப்ப கலைஞருக்கு இருபத்தி மூணு வயசு. அப்ப எழுத ஆரம்பிச்சவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ராமானுஜர் அப்படிங்கிற ஒரு தொடரை எழுத வரைக்கும் எழுதிக்கிட்டே இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பக்கத்துக்கு மேல அவர் வந்து எழுதியிருக்காரு. இதுல ராமானுஜரை பொறுத்த வரைக்கும் நம்ம கேட்கலாம், அவர் தான் வந்து நாத்திகவாதியாச்சே, எப்படி ராமானுஜரை எழுதினார் அப்படின்னு. விசிஷ்டாத்வைதம் சொன்னவர் தான் ராமானுஜம். ஆனா அவர் என்ன பண்ணாரு, ஓம் நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை, அந்த நாராயண மந்திரத்தை வந்து யார்ட்டையுமே சொல்லாதேன்னு குருநாதர் சொல்லும்போது, இல்ல எனக்கு யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அவர் என்ன பண்ணியிருக்காரு, எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி உயரமான இடத்துல இருந்து சொல்லியிருக்காரு, கோட்டையிலிருந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ அந்த ராமானுஜர் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறாருல, அதனால அவருடைய வரலாறு எழுதுன்னு சொல்லி அவர் விளக்கம் கொடுத்திருப்பார். சரியா? அப்புறம் இதழியல் கலைஞர். இதழியலை பொறுத்த வரைக்கும் அவர் சின்ன பையனா இருக்கும் போது கையில ஒரு பேப்பர்ல எழுதி அதை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தவர் தான் கலைஞர். மாணவநேசன் என்னும் கையெழுத்து ஏட்டை நடத்தினார். இப்ப நம்ம வந்து எழுதணும், ஒரு பிரிண்டிங் பிரஸ்ல போட்டு பிரிண்ட் போட்டு எல்லாத்துக்கும் பத்திரிகையில போகணும்னு நினைப்போம், முக்கியமான நாளிதழ்களே வரணும்னு நினைப்போம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, கையிலே எழுதி எல்லாத்துக்கும் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் அண்ணாவுடைய திராவிட நாடு இதழில் தம் முதல் கட்டுரை எழுதினார். அண்ணாதுரை திராவிட நாடுங்கிற இதில் வந்து தொடங்கியிருப்பார். எப்ப பெரியாருக்கு அவருக்கு பிரச்சனை வரும்போது தனியா வந்து தொடங்குறது தான் திராவிட நாடு. அதுல வந்து கலைஞர் என்ன பண்றாரு, தன்னுடைய முதல் கட்டுரை வந்து எழுதுறாரு. அதுக்கப்புறம் அவரே முரசொலி வெளியீட்டு கழகம் என்ற பெயரில் நிறுவனம் ஒன்றை தொடங்கினார். முரசொலி இப்போ வரைக்கும் வெளிவந்துகிட்டு இருக்கு. அபிஷியலான நியூஸ் பேப்பர், டிஎம்கே உடைய அபிஷியல் நியூஸ் பேப்பர் தான் முரசொலி. இவருடைய புனை பெயர் என்னன்னு பாருங்க, சேரன் என்னும் புனை பெயர். இப்போ பெரியாருக்கு புனை பெயர் பார்த்தோம்னா சித்திரபுத்திரன். இதே மாதிரி அண்ணாதுரைக்கு வந்து சௌமியன், சம்மட்டி, நிறைய நிறைய புனைப்பெயர் இருக்கு. இவருக்கு வந்து சேரன் அப்படிங்கிற புனைப்பெயர்ல எழுதியிருக்காரு. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். அப்புறமா இவர் எழுதிய கடிதத்தை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகளுக்கு எழுதிய கடிதங்கள், எப்படி இவர் பேசினா நமக்கு ரசிச்சு கேட்போமோ அதே மாதிரி தான் அவருடைய கடிதத்தையும் ரசிச்சு படிப்பாங்க. அப்புறம் ஏற்றமிழ், ஏற்றமிழை பொறுத்த வரைக்கும் மலேசிய மன்னா, மலேசியால வந்து நமக்கு தெரியும் சுப நேதாஜி சுபாஷ் சந்திர போஸனுடைய படை வந்துச்சுன்னு சொல்லு. அதுல மலேசிய கணபதி தமிழ்நாட்டு வீரர் ஒருத்தர் வந்து தூக்கில போட்டாங்களாம். அதை என்ன பண்ணியிருக்காரு, கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்னு சிறிய கட்டுரை ஒன்று எழுதியிருக்காரு. அந்த கட்டுரை எழுதும் போது அவருக்கு வயசு இருபத்தி ரெண்டு. சரியா? அதுக்கப்புறம் எழுதிய சிறுகதைகள் என்னென்னு பார்த்தோம்னா நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தனக்கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு, இந்த மாதிரி நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்காரு. அடுத்து என்னன்னா புதினம், ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், இதுல முக்கியமானது பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம். தம் வா இது இதெல்லாம் எழுதும் போது புரட்சி கருத்துக்கள் இல்லையா? இவர் எத்தனையோ தடவை வந்து என்னன்னா அடிக்கிறதுக்கும் இவருடைய உயிருக்கே ஆபத்து விளைஞ்சிருக்கு. ஆனாலும் அவர் எழுதுறதை நிறுத்தவே இல்லை. ரொம்ப முக்கியமானது. தம் வாழ்க்கை வரலாற்றை என்ன பண்ணியிருக்காரு, நெஞ்சுக்கு நீதி அப்படின்னு சொல்லி. அப்ப கலைஞருடைய சுயசரிதைக்கு என்ன பேருன்னு கேட்டோம்னா நெஞ்சுக்கு நீதி. நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிறது யாருடைய சுயசரிதைன்னு பார்த்தோம்னா எம் ஜி ராமச்சந்திரன் அவருடைய சுயசரிதை.
அதுக்கப்புறம் இவர் இலக்கியத்தில் இலக்கிய பங்களிப்புல ரொம்ப முக்கியமானது தொல்காப்பியத்தையோ இல்லை சங்க இலக்கியத்தையோ திருக்குறளையோ நம்ம வந்து செய்யுள் வடிவத்தில் இருக்கிறத படித்தா நமக்கு புரியாது. அப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா ஒவ்வொரு நூற்பாக்களை எடுத்து இந்த நூற்பாக்களை கதை வடிவத்தில் எழுதியிருக்காரு. அப்போ அதில் குறளோவியம் அப்படிங்கிறது திருக்குறள், தொல்காப்பிய பூங்காங்கிறது தொல்காப்பியம், சங்கத்தமிழ் சங்க இலக்கியங்கள் எடுத்து வச்சு சங்கத்தமிழ் எழுதியிருக்காரு. இலக்கண நூலுக்கு இலக்கிய சுவை தோன்றுமாறு அமைந்த புதுமை நூலே கலைஞரின் தொல்காப்பிய பூங்கா. தொல்காப்பியம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா நமக்கு தெரியும், நான் தமிழில் தோன்றிய தமிழில் நமக்கு கிடைக்கும் முதல் இலக்கண நூல். முத முதல் இலக்கணம் வந்திருக்குமா? ஒரு மொழிக்கு வந்து பேச்சு வழக்கு இருக்கும், அதுக்கப்புறம் எழுத்து வழக்கு இருக்கும், அதுக்கப்புறம் இலக்கியம் தோன்றியிருக்கும். இலக்கியத்துக்கு அப்புறமெல்லாம் ஒரு இலக்கண நூல் வந்து அந்த இலக்கண நூல்களெல்லாம் எடுத்து வச்சு செதுக்கி எழுதுனா எப்படி இருக்குமோ அதுதான் தொல்காப்பியம். அப்ப தொல்காப்பியம் மாதிரி ஒரு நூல் வரணும்னா தமிழுக்கு எத்தனை ஆண்டுகள் பழமை இருக்கும்? அதுல என்னன்னா ஒரு மொழினா எழுத்து இருக்கும், சொல்லு இருக்கும், பொருளுக்கும் இலக்கணம் வகுத்த முதல் நூல் தொல்காப்பியம். இப்போ இவர் கலைஞர் ஒரு ஸ்பீச்சில் சொல்லியிருப்பார், ஒரு ஒரு பேச்சில் சொல்லியிருப்பாரு, இலக்கியத்தை பத்தி பேசும்பொழுது சங்க இலக்கியமா இடைக்கால இலக்கியமா இக்கால இலக்கியமா அப்படிங்கிற தலைப்பு. கலைஞருக்கு என்னன்னா சங்க இலக்கியத்தை பத்தி பேச சொல்லுவாங்க. அவருக்கு முன்னாடியே ரெண்டு பேர் பேசிடுவாங்க, இடைக்கால இலக்கியத்தை பத்தியும் இக்கால இலக்கியத்தை பத்தியும். இப்ப கலைஞர் பேசும்போது சொல்லுவாரு, என்னங்க இதுக்கு வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா முக்கணிகள் இருக்குல்ல தமிழ்ல, தமிழை பொறுத்த வரைக்கும் மூன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. தமிழ்ல முத்தமிழ் இருக்க மாதிரியே முக்கணிகள் இருக்கும், மா பலா வாழை. சங்க இலக்கியத்துல முக்கணியில வந்து எதை சொல்றாருன்னா பலா பலாப்பழத்தை சொல்றாரு. பலாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம். இந்த கால இலக்கியம் வந்து வாழைப்பழம் மாதிரியா உளிச்சு அப்படியே சாப்பிடலாம். இடைக்கால இலக்கியம்னா மாம்பழம் மாதிரி கொஞ்சம் என்ன பண்ணணும், வெட்டி எல்லாம் வெட்டி தான் சாப்பிடணும், இல்லை அப்படியே சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். இதே வந்து சங்க இலக்கியம்னா அது வந்து பலாப்பழம் மாதிரி மேற்பகுதி வந்து பெரிய முள்ளு முள்ளா இருக்கும், அதை வெட்டி எடுத்து நிறைய நேரம் வேலை இருக்கு, அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டோம்னா அதை விட சுவையான பழம் எதுவுமே இருக்காது. அது மாதிரி தான் இந்த சங்க இலக்கியமோ நம்ம செய்யுள் வடிவத்தில் இருக்கு, புரிஞ்சுக்கிறது கஷ்டப்படுறோம். ஆனா ஒரு தடவை அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த இன்பத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு ஊமை கூறக்கூடிய ஆற்றல் வந்து அவருடைய வியக்கத்தக்க ஆற்றல் உடையவர் அவர். சரியா? இதுல தொல்காப்பிய பூங்காவுக்கு வந்து பார்த்தோம்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொல்காப்பிய நூற்பாக்களை மட்டுமே எடுத்திருக்காரு. அதை எடுத்துட்டு நூறு தலைப்புல நூறு மலரா வந்து போட்டிருக்காரு. நெல்லுக்குள் அவர் அவர் சொன்ன ஒரு ஓமையை சொல்லியிருக்காங்க, நெல்லுக்குள் இருந்து அரிசி தலை காட்டுவது போல வெள்ளை விழிகள் இமைகளின் இடுக்குகளில் ஒளிகாட்டிய வண்ணம் இருந்தன அப்படின்னு ஓமையா சொல்லியிருக்காரு. வல்லினம் மெல்லினம் இடையினம் இதெல்லாம் ஒன்னா தானப்பா தமிழா இருக்கு, தமிழ் ஒளிபரப்புது. அதே மாதிரி தமிழர்கள் ஏன் வந்து பல பிளவுபட்டிருக்கணும், எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி ஒற்றுமைக்கு இலக்கணமா என்ன சொல்லியிருக்காரு, வல்லினம் மெல்லினம் இடையினம் மாதிரி இருக்கணும்னு சொல்லி இலக்கியத்திலிருந்து நம்ம சமுதாயத்துக்கு ஓமை சொல்றாரு. அடுத்து கவிதை கலைஞர். கவிதையை பொறுத்த வரைக்கும் அழகா கவிதை பாடக்கூடியவர். கவியரங்குகளே தனக்கு இளைப்பார் மின்னலர் சோலைகள். ஏன்னா அவர் அரசியல் இருப்பார், திரைப்ப திரைப்படத்துறையில் இருப்பார், அவர் இல்லாத துறைகளே கிடையாது, இதழியல் துறையில் இருப்பார், எல்லாத்துலேயுமே இருப்பார். அதுல கவிதையை பொறுத்த வரைக்கும் கவியரங்குகளே தனக்கு இளைப்பார் மின்னலர் சோலைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புறநானூற்று தாய் என்னும் தலைப்பில் வசன கவிதை ஒன்று பாடியிருப்பார். அதாவது புறநானூற்றுல நமக்கு தெரியும், மூதின் முல்லை அப்படிங்கிறதுல மரமகளிர், தமிழ் மகளிருடைய வீரத்தை வந்து சொல்லியிருப்பாங்க புறநானூர்ல. அதுல ஒக்கூர் மாசாத்தியார் பாடல் இருக்கும். தன் மகன் வந்து இறந்தான் அப்படிங்கிற செய்தி கேட்ட ஒரு தாய் காயம் முதுகிலா மார்பிலா அப்படின்னு ஒரு வசன கவிதையா படிக்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. உடனே அந்த தாய் வந்து இல்லப்பா முதுகுல தான் வந்து குத்துப்பட்டிருக்கான் அப்படின்னு அவனுக்காக நான் பால் ஊட்டினேன், அவன் பாலுண்ட மார்பை அறுத்தறிவேன் அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்துட்டு போனாங்க. அவன் செத்து கிடக்குறான், நெஞ்சில கத்திப்பட்டிருக்கு. அதை பார்த்த உடனே அந்த தாய்க்கு வந்து இன்ற பொழுதில் பிறந்தவளா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை வந்து வசன கவிதையா சொல்லியிருப்பாரு கலைஞர். சிலப்பதிகாரத்தை பற்றி கலைஞர் எழுதிய பின்வரும் கவிதையை கண்ணால் காணும் போதே நெஞ்சில் சந்தம் எழும். சிலப்பதிகாரத்தை பற்றி அவர் எழுதின கவிதை என்னன்னு பார்ப்போம். இந்த எட்டு சுவை பிட்டுத்தமிழ் கட்டித்தயிர் வட்டில் நிறை கொட்டித்தர பட்டுக்கொடி கொற்றக்குடை முத்து சோழனூர் வருவீரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறிஞர் அண்ணா மறைந்த போது அவர் பாடிய இரங்கற்பா. இரங்கற்பா பாடுறது இரங்கற்பா பாடுறது கஷ்டம் இல்லையா? நம்முடைய யாரு அண்ணன். இதே மாதிரி தான் கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன் தன்னுடைய நண்பர் அவர் இறந்த போது சொல்லுவார். ஏன்னா கண்ணதாசன் ஒரு கட்சியில் இருக்க மாட்டார், கட்சி மாறிக்கிட்டே இருப்பார். அப்போ கட்சி மாறிக்கிட்டே இருக்கும்போது கண்ணதாசா யார் அழைத்தாலும் சென்று விடுவாயே, அழைத்தது யமன் என்று தெரிந்து கூடவா சென்று விட்டாய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு. இதுல அண்ணாதுரை இறந்த போது கண் மூடிக்கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று மண் மூடிக்கொண்டு உன்னை பார்க்காமல் தடுப்பது என்ன கொடுமை, கொடுமைக்கு முடிவு கண்டாய், எம்மை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய். கொடுமைக்கெல்லாம்ப்பா நீ தான்ப்பா முடிவு கண்ட, எத்தனை சட்டங்கள் போட்ட, எங்களுக்கெல்லாம் நீ தான் ட்ரைனிங் கொடுத்துருக்க, ஆனா இன்னைக்கு எனக்கே கொடுமைக்கு ஆளாக்கிட்டு போயிட்டியே, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்றாய். அண்ணாவுடைய கல்லறையில தான் எழுதியிருப்பாங்க, எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னு. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்றாய், இதையும் தாங்க எதன்னா எமக்கு இதயம், கடற்கரையில் காற்று வாங்கியது போதும் அண்ணா, எழுந்துவா எம் அண்ணா, வரமாட்டாய் வரமாட்டாய், இயற்கையின் சதி எமக்கு தெரியும் அண்ணா, நீ இருக்கும் இடந்தேது யான் வரும் வரையில். இயற்கையின் சதி தெரியும், என்னது இதுவரைக்கும் போனவங்க திரும்பி வந்ததில்லை, நீ வரமாட்ட, ஆனா இருக்கிற நாங்க தான் வர முடியும். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு நிலையாமை தெரிஞ்சவங்க தானே. இரவலாக உன் இதயத்தை தந்திடண்ணா, நான் வர வரைக்கும் எனக்கு கனமான இதயம் வேணும், எதையும் தாங்கும் இதயம் வேணும்ல, உன்னுடைய இதயத்தை என்னிடம் கொடு, நான் அதை என்ன பண்றேன், நான் வரும்பொழுது கையோடு கொண்டு அதை உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா அப்படின்னாரு. அதே இடத்துல கலைஞர் இறந்த பொழுது அவருக்கு அங்க இடம் கேட்டு இடஒதுக்கீட்டுக்காக காலம் முழுவதும் போராடியவர், அவருடைய உடலும் போராடியது. அந்த கேஸ்ல வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இல்ல அங்கதான் இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அன்னைக்கு ஃபுல்லாவே வந்து ஒரு கண்ணீர் மலையா இருந்திருக்கும். மக்களை மகிழ்ச்சி செய்யும் கற்பனை வளத்தோடு அகராதியை புரட்ட தேவையற்ற சொற்களை பெய்து எதுகை மோனை என்னும் தொடைநயம் அமைத்து நல்லா அந்த மாதிரி பேசக்கூடியவர். அடுத்து கட்டுமான துறையை பொறுத்த வரைக்கும் ஐயன் திருவள்ளுவர் மீது அவருக்கு இருந்த தீராத பற்றின் காரணமாக திருவள்ளுவர் சிலையை வந்து அவர் நிறுவினாரு எங்க கன்னியாகுமரியில. அதே மாதிரி தான் இங்க வள்ளுவர் கோட்டம் வந்து தமிழ்நாட்டில், இங்க சென்னையில வந்து வள்ளுவர் கோட்டத்தையும் நிறுவியிருப்பார். வள்ளுவர் கோட்டத்துல நிறைய அழகான டெக்கரேஷன்லாம் போட்டிருக்காங்க, அதை பத்தி கொடுத்துருக்காங்க. பூம்புகார் கலைக்கூடம், பூம்புகார்ல, ஏன்னா பூம்புகார் அழிஞ்சு போச்சு. பூம்புகார் என்னன்னா இது கொடுமைனா, சிலப்பதிகாரத்துல புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், மூணு காண்டம் இருக்கு. இந்த மூணு காண்டத்துல கண்ணகியால் எரிக்கப்பட்ட மதுரை இன்னமும் இருக்கு. ஆனா அந்த பூம்புகாரை பொறுத்த வரைக்கும் மணிமேகலையிலே சொல்லிடுறாங்க பூம்புகார் கடல் கோளால் அழிந்து போச்சு அப்படின்னு சொல்லி. வஞ்சி காண்டமும் நமக்கு இப்ப எங்க இருக்குன்னு தெரியாது, சரியா? அப்ப அந்த பூம்புகாரை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா கலைக்கூடம் வந்து ஒன்னு பொலிவுடன் அமைச்சிருக்காரு.
இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துல அண்ணா அவர்களுடைய நூத்தி ரெண்டாவது பிறந்த நாளுக்கு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அண்ணா லைப்ரரியில் காலையில் அஞ்சு மணிக்கு போய் நம்ம வந்து வெளியில கேட்டில் உட்காந்து உள்ளே உட்காந்து படிக்கிறதுக்காக நம்ம இது பண்றது. அந்த இது வந்து யாருடைய நினைவாக ஆரம்பிச்சிருக்காரு? அண்ணாதுரையினுடைய நினைவாக நூற்றாண்டு நூலகம் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் சென்னை அறிஞர் அண்ணா நினைவிடம் முதல் கன்னியாகுமரி காமராஜர் நினைவு மண்டபம் ஈராக கலைஞர் எழுப்பிய கட்டுமானங்கள் வந்து நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செம்மொழி கலைஞர், செம்மொழி இயல் இசை நாடகம், இதுல தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைச்சது நமக்கு ரெண்டாயிரத்தி நாலு அக்டோபர் பன்னெண்டுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த செம்மொழி அந்தஸ்து கிடைக்கிறதுக்காக இவர் வந்து மு- நிறைய முயற்சி எடுத்திருக்கார். குறிப்பா என்னன்னா, வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் அறிக்கை கொடுக்கணும்னாங்க. அந்த அறிக்கை கொடுத்தவர் ஜார்ஜ் எல்கார்ட். அவர்கிட்ட அறிக்கை வாங்குறதுக்கு ஃபாலோ பண்ணவங்கலாம் இவர் தான். இன்னொன்னு, நீராரும் கடல் உடுத்த என்னும் பாடலை அரசு விழாக்கள் அனைத்திலும், அதுதான் நம்ம தமிழ்நாடு பாடலா இருக்கு இல்லையா, அதுக்கு இவர் தான் காரணம். இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி பத்துல தமிழ் மாநாடு நடத்துறதுக்காக கேட்டாங்க. ஆனா அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. அதனால என்ன பண்ணிட்டோம், உலக தமிழ் செம்மொழி மாநாடு அப்படின்னு சொல்லி போட்டு ஒடிசியா மாகாணத்துல ரெண்டாயிரத்தி பத்துல வந்து நடந்தது. சரியா? அதுல செம்மொழியான தமிழ் மொழியான்னு இவர் எழுதின பாட்டு தான் அன்னைக்கு எல்லாத்துக்குமே ரிங்டோன், பல வருஷங்களுக்கு ரிங்டோனா அந்த பாட்டு தான் இருந்தது. மியூசிக் யாரு? ஏ ஆர் ரகுமானுடைய மியூசிக். அதுல எல்லா முக்கியமானது யாதும் ஊரே யாவரும் கேளீர் புறநானூறுல எடுத்திருப்பாரு. திருக்குறள்ல இருந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், இது அவர் தான் எடுத்திருக்காரு முதல்லயே. சரியா? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படின்னு பாரதிதாசன் சொன்ன கூற்றுக்கிணங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி தொண்ணூத்தி நாலு வயசுல வந்து அவர் வந்து இறந்துட்டார். கலைஞர் வந்து மறையலாம், ஆனால் அவருடைய சாதனைகள், அவருடைய கான்ட்ரிபியூஷன் தமிழ்நாட்டிலேருந்து எப்பவுமே மறையாது. அடுத்து நைன்த் புக்கில் இருக்கிற கண்டென்ட் பார்க்கலாம். சும்மா ஒரு பேரை தான் கொடுத்துருக்காங்க, செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படிங்கிற தலைப்பில். இதில் நமக்கு தேவையானது என்னன்னு பார்த்தோம்னா, ரெண்டு லட்சம் பக்கத்துக்கு மேலே அவர் எழுதியிருக்காரு. நாவும் பேனாவும் தமிழுக்கு ஆயுதங்கள், கலைஞருடைய ஆயுதங்கள் என்னன்னு பாருங்க. அதனால தான் பேனால் அவருக்கு வந்து சிலை வைக்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறோம். சரியா? அவருடைய பத்திரிகைகள் என்னன்னு பார்த்தோம்னா, முத்தாரம், முரசொலி, வெள்ளி வீதி. இப்போ இது மூணுமே பத்திரிகை ஆசிரியராக இருந்தவர். பொறுத்தது போதும் பொங்கியலு மனோகரா அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம டென்த் புக்கில் பன்முக கலைஞர்லேயே நம்ம பார்த்துட்டோம். சரியா? அடுத்து இந்த அண்ணா இறந்தபோது படித்த இரங்கற்பால் இந்த ரெண்டு லைன் பார்த்துட்டோம். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்றாய், இதயம் தாங்க ஏதண்ணா எமக்கு இதயம் அப்படிங்கிறது. உன் கண்ணொளியின் கதகதப்பில் வளர்ந்தோமே, என் கண்ணெல்லாம் குளமாக ஏன் மாட்டி விட்டாய் அப்படின்னு சொல்லி இறக்க இற இறங்க இறங்கற்பா பாடியிருக்காரு. சரியா? இதுல வந்து முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா செம்மொழியான தமிழ் மொழியாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். இதுல முக்கியமானது உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் அமைக்க வந்து வழிகாட்டியுள்ளார். அப்போ டென்த்து புக்கில் பன்முக கலைஞருங்க லெசனு, நைன்த்து புக்கில் இந்த கண்டென்ட் புதுசாக சேர்த்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம ஒரு கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நல்லா பார்த்துக்கோங்க. Thank you.